வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா 5 விதமான டிசைன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்க பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு கட்லு. இது வந்து மிஷினில் கொடுத்து பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து கையில் இந்த பால் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து டைமண்டாக இருந்துச்சு, நம்ம பாலாக உருட்டி கொடுத்துருக்கோம். இது ஃபஸ்ட்டு கட்டில். இது வந்து தலைமாடு. ஃபஸ்ட்டு மொதல் பார்த்தது வந்து கால் மாடு. இப்போ ரெண்டாவது டிசைன் வந்து பீரோலுக்கு வரக்கூடிய கொண்டச்சக்கை. இதுக்கு நாங்கள் கொண்டச்சக்கைன்னு பேர் சொல்லுவோம், ஆர்ச்சி பழான்னு சொல்லுவாங்க. பீரோலுக்கு மேலே வரும். இந்த கோடு போட்டிருக்கு பாருங்கள். நம்ம இதுக்காண்டி கட் பண்ணி எடுத்துடணும் சிக்ஸாக்கு. மொத்தம் இதில் ஒரு 4 பீஸ் அடிச்சு கொடுத்தேன். இது வந்து காட்டு மரம் தான், அதனால் கொஞ்சம் பின்சிங் கம்மியாக இருக்குது பாருங்கள். ரெடிமேட் ஒர்க்கு, ஏன்னா ரேட்டு கம்மி. நம்ம அதுக்கு தக்கன தான் வேலை ஆக்குற மாதிரி இருக்கும். ஒரு பீஸுக்கு வந்து 200 ரூபா தான். டக்கு டக்குன்னு முடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 10 பீஸு 5 பீஸு முடித்தாதான் சம்பளம் எடுக்கலாம். இது வந்து கருமருது, மாம்பழகா இந்த மாதிரி வரும். இது ரெடிமேடு பீரோலுக்கு வரக்கூடியது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது கதவு பலகா அன்னம் டிராயிங் வரைஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். கீழே கார்பன் வச்சு மேலே சார்ட் பேப்பரு, நம்ம அதுக்கு மேலே வந்து வரைய வேண்டியதுதான். இது டேப்பு வச்சு ஒட்டிக்கலாம் நம்ம, இல்லைன்னா ஆணி தான் பெட்ரு. நம்ம ஆணினா டக்குன்னு கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். கீழே கார்பனை வச்சு டக்குன்னு வரைஞ்சி எடுத்துடலாம். இப்போ இந்த அண்ணன் வந்து நம்ம 2 பக்கம் அச்சு எடுத்துட்டோம், அதனால ஒரு கார்பன் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு டிராயிங் வரையும் போது புது டிராயிங்னா நீங்கள் 2 கார்பன் வைக்கணும். ஒன்று ஆப்போசிட்டு, ஒன்று எதிர்ப்புறம். 2 டிராயிங் வச்சாதான் உங்களுக்கு வந்து ஒரே இலக்கில் வந்து பின்னாடியும் விழுந்துடும், மரத்துலேயும் விழுந்துடும் அச்சு. இப்போ நான் பேனா வச்சு வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அது எழுகாத பேனா. அதில் அந்த நிப்பு மட்டும் இருக்கும் பாருங்கள். நம்ம அதை வச்சு பென்சில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பென்சில் வந்து ஒயாமல் சீச்சிக்கிட்டு இருக்கணும். இப்போ மூணாவது டிசைன் வந்து இது கடசக்கால் பூஜை மண்டபத்துக்கு வரக்கூடியது. ஆல்ரெடி இந்த வீடியோ பூரா நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இது ரொம்ப நாளாயிருச்சுனால கொஞ்சம் எடிட்டிங் பண்ணி நியூ வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு 5 வீடியோவாக சேர்த்து கட் பண்ணி கொஞ்சம் நிறையா வேலையெல்லாம் பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக புரியறதுக்காண்டி நான் மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த கால் வந்து பூஜை பண்ணுறதுக்கு இதுதான் அந்த பூஜை பண்ணுறதை தாங்கி பிடிக்கிய சப்போர்ட்டு கால், 2 கால். இது வந்து நைசரியா தேக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாலாவது டிசைன். இது கட்டிலுக்கு வரக்கூடிய சைடு பீஸு கொடிக்கருக்கு. இது 1.5 இன்ச்சு கணம் சிக்ஸாக கட் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் கொடிக்கருக்கு அடிக்க வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு டிராயிங் வரைஞ்சி கொடுத்து சிக்ஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் சிக்ஸாக கட் பண்ணுவேன். அது வந்து ஒரு 2 வருஷம் கற்றுக்கிட்டேன் சிக்ஸாக்கு மிஷினில் இருந்து. ஒரு மரப்பட்டறையில் வேலை பார்த்து அங்கேயே இருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். டிசைன் அடிப்பேன், சிக்ஸாக்கும் அப்பப்போ கட் பண்ணுவேன். இப்போ நம்ம டிசைன் அடித்து முடிச்சாச்சு. இது கீத்துளி போடாமல் இருக்குது பாருங்கள். இது எதுக்குன்னா மெலமண்காண்டி கீத்துளி போடக்கூடாது. மெலமன் பாலிஸு போடுறா இருந்தால் அது வந்து டல்லாக இருக்கும். சின்ன சின்ன கீத்துளி போட்டோம்னா அதில் போய் உட்காந்துக்கும். அதுக்காண்டி கீத்துளி போடக்கூடாது. இந்த மெலமன் பாலிஸ்னால் நார்மல் சீன்லாக் பாலிஸ்னால் கீத்துளி போட்டுக்கலாம். அதனால தான் இதில் கீத்துளி போடலை.